நம் பிரச்சனைகளுக்கு ஔஷதம் அருந்தலாமா? வேல் மாறல் பாடல் 5. வேலும் மயிலும் சேவலும் துணை. பனைக்கை முகப் படக்கரட மதத்தவன கஜக்கடவுள் பதத்து இடம் நிகலத்து முளை தெறிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதாவது ஐராவத யானையின் அதிபதியான இந்திரனோட கால்களில் பூட்டியிருந்த சூரபத்மனின் விலங்கை தெறிக்கச் செய்ததாம் வேல். இப்படி கெட்டவர்களிடம் சிக்கிக்கொண்டோ பணம் மரியாதை புகழை இழந்தோ இருந்தோம் எனில் நம்மை காப்பாற்ற வேல் நிச்சயம் வரும் என்று நம்பினால் பலன் உண்டு. வேலவனே காப்பாயாக.